ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பெண்கள் இந்த ஐந்து விஷயங்களில் அமைதியாக இருந்தோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. அதுதான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒருத்தவங்க அமைதியாக இருக்காங்க அப்படின்னாலே அடுத்தவங்களோட நினப்பு வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னா, அமைதியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்களுக்கு வந்துட்டு எந்த விஷயத்துலையுமே வந்துட்டு பெருசாக அறிவு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து யோசிப்பாங்க. ஆனால் அந்த எண்ணம் தான் வந்து தப்பு. உண்மையாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அமைதியாக இருக்கவங்க தான் வந்துட்டு உண்மையிலே புத்திசாலியாக வந்து இருப்பாங்க. இந்த உலகத்திலே வந்துட்டு மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அமைதி தான். நிறைய இடங்கள்ல அமைதியாக இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம செய்ய முடியாத விஷயங்களை கூட செஞ்சு முடிச்சிடலாம். அமைதியாக இருந்தோம் அப்படின்னா நிறையவே நம்ம சாதிக்கலாம். சில பேர் வந்து பார்த்தோன்னா அதிகமாக வந்து பேசுவாங்க. வாயை திறந்தாங்கன்னா மூடவே மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து பேசுவாங்க. சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள இந்த மாதிரி பேச்சிலே வந்து மயக்கிடுறா, பேசியே வந்து சாதிச்சிடுறா, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து இருக்காங்க. அந்த மாதிரி பேசியே சமாளிக்கிறது, பேசியே சாதிக்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு திறமையான விஷயமோ, அதே மாதிரி அதை விட பெரிய திறமையான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அமைதியாக இருக்கிறது தான். அதுவும் வந்துட்டு எந்த இடங்கள்ல அமைதியாக இருக்கணும்னு தெரிஞ்சுட்டு அமைதியாக இருப்போம்ல, அந்த மாதிரி இருக்கிறது தான் உண்மையிலே ஒரு பெரிய திறமை. நீங்கள் அதிகமாக பேசுகிறவங்களா இருந்தாலும் கூட சில இடங்கள்ல நம்ம அமைதியாக போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் இல்லையா. அந்த மாதிரி எந் எந்தெந்த இடங்கள்ல நம்ம அமைதியாக இருக்கணும், அதனால் எந்த பிரச்சனையும் வராமல் எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். முத முதல்ல அதில் நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உங்களை யாராவது விமர்சிக்காங்க, உங்களை யாராவது குறை சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து அமைதியாக இருக்கணும். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களோட வீட்லேயோ சரி, இல்லை நீங்கள் வேலை பார்க்குறீங்க, வேலை பார்க்குற இடத்துலையோ சரி, இல்லை உங்களோட சொந்தக்காரங்க மத்தியில் அந்த மாதிரி வந்துட்டு ஏதாவது ஒரு இடங்கள்ல உங்களை குறை சொல்கிறாங்க, உங்கள் கண்ணு முன்னாடியே உங்களை விமர்சிக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் பாதி வந்து நம்மளை குறை சொல்லியே தான் வந்து தீர்ப்பாங்க. அதுவும் நம்ம நல்லா வாழ்ந்தாலும் சரி, இல்லை கஷ்டப்பட்டாலும் சரி, நம்மளை குறை சொல்கிறதுக்குனே ஒரு கூட்டம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். சாதாரணமாக நம்ம வந்துட்டு பிறந்த வீட்டில் இருந்தாலுமே சரி, இல்லை நம்ம கல்யாணம் முடிச்சு வந்ததுக்கப்புறமே சரி, ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் கூட நம்ம மேலே குறை அப்படிங்கிறது வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி தான் வந்துட்டு குறையே இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம வந்து பார்த்துருக்கவே மாட்டோம். நம்ம வாழ்க்கையில் நம்மளை குறை சொல்லாத ஒருத்தர் கூட வந்துட்டு நம்ம கூட இருக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் வந்து சொல்லணும். ஏன்னா யாருமே யாருக்கும் வந்து முழுமையாக வந்து பிடிச்சவங்களா இருக்க முடியாது இல்லையா. ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்த நம்ம வந்து செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் நம்ம மேலே வந்து குறை சொல்லுவாங்க, நம்மளை விமர்சனம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம வந்து அமைதியாக இருந்து தான் ஆகணும். அதுவும் நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யார்கிட்டயாவது சொல்கிறோம் அப்படின்னா அதை கூட வந்து குறையாக தான் வந்து பார்ப்பாங்க. அதை கூட வந்துட்டு அதில் ஒரு குறை தான் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் அதை வந்து குறையாவே பார்க்கக்கூடிய உலகம் இது. அதனால் நம்ம வந்து என்ன செஞ்சாலுமே அதில் ஒரு குறை அப்படிங்கிறது வந்து கண்டுபிடிப்பாங்க. அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம வந்து அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்துட்டு நம்ம வீட்லையா இருந்தாலும் சரி, நம்ம வேலை பார்க்குற இடத்துலையா இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்க கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, அந்த மாதிரி யாருக்கிட்டையா இருந்தாலும் சரி, அந்த குணம் வந்து இருக்க தான் செய்யும். அவங்கக்கிட்ட இந்த நேரங்களில் நம்ம அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவதாக வந்து பார்த்தோம் அப்படின்னா மற்றவங்கள பற்றி குறை சொல்லுவாங்க இல்லையா? இப்போ உங்ககிட்ட ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை பற்றி குறை சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து கண்டிப்பாக அமைதியாக இருக்கணும். ஏன்னா அடுத்தவங்கள பற்றி உங்ககிட்ட வந்து குறை சொல்கிறாங்க அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கு சாதகமாகவோ இல்லை அவங்க குறை சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள பற்றியோ ஏதாவது ஒரு வார்த்தை கூட வந்து சொல்லிடக்கூடாது. அந்த மாதிரி சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுவே வந்து பெரு பெரிய பிரச்சனையாக வந்து முடிஞ்சிடும். அந்த மாதிரி சொல்லாமல் அவங்க வந்து அடுத்தவங்கள பற்றி குறை சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து அமைதியாக கேட்டுட்டு இருந்தாலே போதும். இல்லை உங்களுக்கு வந்து கேட்க முடியல அவங்க சொல்கிறத, உங்களால் வந்து பேசாமல் இருக்க முடியல, அவங்க சொல்லும்போது வந்துட்டு ஏதாவது பேசணும் அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிருதுன்னா அந்த இடத்த விட்டு நைஸாக வந்துட்டு போயிடுறது நல்லது. ஏன்னா நம்ம வாயாக வச்சுட்டு வந்துட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு தோண ஆரம்பிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துலேருந்து போயிடுறது நல்லது. அந்த மாதிரி வந்துட்டு அந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக வந்து அமைதியாக இருந்தாகணும். அப்படி இருக்க முடியலை அப்படின்னா அந்த இடத்த விட்டு நம்ம போயிடுறது வந்து ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்தோன்னா நம்ம குடும்பத்துக்குள்ளே வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நிறையவே நடக்கும். குடும்பத்துக்குள்ளே உள்ளவங்க, சொந்தக்காரங்களுக்குள்ளே வந்துட்டு ஒருத்தரை ஒருத்தரை பற்றி ஒருத்தர் வந்து குறைங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அதை பற்றி வந்து நீங்கள் அவங்கள பற்றி ஏதாவது பேசிட்டீங்க அப்படின்னா கூட அதை இப்போ இல்லை அப்படின்னாலும் ஃப்யூச்சரில் ஒரு நாள் வந்து அந்த விஷயத்த சொல்லி நம்மளை வந்து பிரச்சனைக்குள்ளே கொண்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். அதனால தான் அடுத்தவங்க வந்து இன்னொருத்தரை பற்றி வந்து குறை சொல்லும்போது அந்த இடத்துல நாம் வந்து பேசாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம அந்த இடத்துல பேசிட்டோம் அப்படின்னா அதே வந்து ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம சொன்னதாக சொல்லி நிறைய விஷயங்களை வந்துட்டு எக்ஸ்ட்ரா பில்டிங் மாதிரி வந்து போட்டு விட்ருவாங்க. இந்த மாதிரி வந்துட்டு ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம அமைதியாக இருந்தோம்னா மட்டும்தான் முடியும். மூணாவதாக பார்த்தோம் அப்படின்னா கோபம் வரும்போது, நமக்கு அதிகமாக வந்து கோபம் வரும்போது அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அது எப்படி நம்ம கோபத்தில் வந்து அமைதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. கோபத்தில் அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் ரொம்ப அதிகமாக வந்து நமக்கு கோபம் வரும்போது அமைதியாக இருந்து பாருங்களேன் அந்த இடத்துல. அந்த கோபங்கிறது வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறையும். அதனால் எந்த பிரச்சனையுமே வராது. அதுவே வந்துட்டு நம்ம அந்த கோபத்தில் அமைதியாக இல்லாமல் பதிலுக்கு பதில் பேசி கத்தி அந்த சண்டை வந்து பெருசாகும்போது நிறைய நேரங்களில் வந்து நம்ம யோசிச்சிருப்போம். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து யோசிப்போம், சே இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் அமைதியாக இருந்திருந்தோம்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். அந்த இடத்துல நம்ம வந்து கொஞ்சம் யோசித்து அமைதியாக இருக்க வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா போதும், அந்த இடத்துல பெரிய பிரச்சனைக்கு வந்துட்டு வாய்ப்பே வந்து இருக்காது இல்லையா? அதனால் அதிக கோபம் வந்து நமக்கு வருது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம அமைதியாக இருக்கிறது நல்லது. நம்ம ஹஸ்பண்ட் கிட்டேயோ இல்லை குழந்தைங்க கிட்டேயோ இல்லை வீட்டில் வேறு யாராவது இருக்காங்க, வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க மேலேயோ கூட ஏதாவது ஒரு சின்ன கோபம், நமக்கு வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் கோபம்னாலும் கூட அதை வந்துட்டு யார் நம்ம கண்ணு முன்னே யார் இருக்காங்களோ அவங்க மேலே தான் நம்ம காட்டுவோம் இல்லையா? அந்த மாதிரி வந்துட்டு நம்ம கோபத்தை காட்டும்போது அதுவே வந்து பெரிய பிரச்சனையாகும் நிறைய நேரங்களில். அதனால் கோபமாக இருக்கிற நேரம் அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த டைமில் நம்ம வந்துட்டு நம்ம மைண்டை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்காக அந்த கோபமாக இருக்கிறப்போ யார் முன்னாடியும் நம்ம நிற்காம நம்ம தனியாக போயிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கிட்டோம் அப்படின்னா கோபம் வந்து குறையும். இப்போ நீங்கள் வந்து வீட்டிலேயே இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்கீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, நமக்கு வந்து டக்குன்னு கோவம் வருது, குழந்தைங்க மேலே காட்டிடுறோம், இல்லை ஹஸ்பண்ட் மேலே காட்டிடுறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நமக்கு கோவம் வருது அப்படின்னா அந்த அந்த டைமில் நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியில் போய் நின்றுக்கலாம். அந்த மாதிரி வந்து கொஞ்சம் வெளியில் போயிட்டு நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த கோபம் வந்து குறையிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதுவே நீங்கள் வந்து வேலைக்கு போகிற பெண்ணாக இருக்கீங்க, வேலைக்கு போகிற இடத்துல யாராவது ஒருத்தர் மூலமாக அவங்க பண்ணுற ஏதாவது ஒரு விஷயத்து மூலமாக நமக்கு கோவம் வருது, அதை டேரெக்டாக நம்ம அவங்கக்கிட்டே காட்டிடுறோம், இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் காட்டுறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம கோவத்தை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க இல்லையா? அப்போ வந்துட்டு நம்ம ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி போயிட்டு கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வந்துட்டு நம்ம மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக யோசிச்சுட்டு வரலாம். இந்த மாதிரி பண்ணுறப்போ கூட கோவம் குறையும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு விஷயத்தை பற்றி யோசித்து வச்சுருப்பீங்க இல்லையா? முடிவு எடுக்கிறதுனா பெரிய பெரிய முடிவுகள் எடுக்கிறதுன்னு இல்லை, சாதாரணமாக வந்து சின்னதாக ஏதாவது முடிவு எடுக்கிறீங்க, உங்கள் ஃபேமிலி பற்றி, உங்கள் ஃபேமிலியோட சந்தோஷத்தை பற்றி, ஏதாவது வந்து பொருள் வாங்க போகிறது, இல்லை நகை வாங்க போகிறது, இந்த மாதிரி வந்துட்டு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு யோசித்து வச்சுருப்போம் இல்லையா? அப்போ கூட நம்ம வந்துட்டு அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. எதுக்காக அப்படின்னு சொன்னேன்னா, இப்போ நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை நகை வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் யார்கிட்டயாவது வந்து சொல்லுவீங்க இல்லையா? உங்களோட சொந்தக்காரங்க கிட்டேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ இல்லை வந்துட்டு உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த மாதிரி யார்கிட்டயாவது வந்து சொல்லுவீங்க. அந்த மாதிரி வந்து சொல்லாமல் அந்த நேரத்தில் அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி வந்து நம்ம சொன்னோம் அப்படின்னா அதுவே வந்துட்டு நம்ம அந்த விஷயம் செய்ய முடியாமல் போகிறதுக்கும் வந்து வாய்ப்பாக வந்து அமையும். இல்லை நம்ம வந்துட்டு அதை வாங்கணும், இல்லை ஒரு விஷயத்த செய்யணும், நகை வாங்கணும்னா நகை வாங்கணும்னு நினச்சிட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து சொல்லியிருப்பீங்க. ஆனால் அந்த டைமுக்குள்ளே வாங்கி முடிக்க முடியலை அப்படின்னா அவங்க வந்து திருப்பி அதை பற்றி கேட்பாங்க இல்லையா? அப்போது நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்கக்கிட்ட வந்து சொல்லிட்டோமே, நம்மளால் அந்த டைமுக்குள்ளே வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில பேர் வந்து நார்மலாக கேட்டுட்டு அப்படியே விட்டுருவாங்க. சில பேர் அதையும் வந்து நக்கலாக வந்து கேட்டு சிரிப்பாங்க. இந்த மாதிரி வந்துட்டு இந்த டைமுக்குள்ளே நீ வாங்கணும்னு சொன்னியே வாங்க முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நக்கலாக வந்து கேட்டு சிரிப்பாங்க. அதனால் நம்ம வந்துட்டு முக்கியமான முடிவுகள் எடுக்கணும், இந்த மாதிரி வந்துட்டு ஒரு முக்கியமான பொருள் வாங்கணும், இந்த மாதிரி நகை வாங்கணும் அப்படின்னா அந்த நேரங்களில் நம்ம யாருக்கிட்டேயும் வந்துட்டு எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தான் வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்ட முடிவுகள் வந்து எடுக்கணும், வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகிறதுக்காக ஏதாவது வந்து முயற்சிகள் வந்து எடுப்பீங்க இல்லையா? இந்த மாதிரி டைம்லேயே நம்ம வந்து யாருக்கிட்டேயும் எதுவுமே வந்துட்டு சொல்லாமல் அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில இடங்களில் சில நேரங்களில் நம்ம அமைதியாக இருக்கிற பார்த்துட்டு நம்மளை வந்து முட்டாள்னு சொல்கிறாங்க, நமக்கு எதுவுமே தெரியலை, நமக்கு அறிவில்லைன்னு சொல்லி நம்மளை திட்டுறாங்க, நம்மளை வந்துட்டு ஒரு மாதிரி வந்து இழிவாக நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்துட்டு நமக்கு அறிவு இருக்குதுன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை.
எப்போதுமே நம்மளை வந்து திட்டிகிட்டே இருக்காங்க, நம்ம அமைதியாக இருக்கோம், நமக்கு ஒன்றுமே தெரியலன்னு நினைக்கிறாங்க இல்லையா? அவங்க முன்னாடி நம்ம நமக்கான ஒரு குறிக்கோள் அப்படிங்கிறத உருவாக்கி நம்மளோட லட்சியத்துக்காக உழைச்சி போராடி நம்மளோட அடையாளத்தை, நமக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கி அவங்க முன்னாடிலாம் வந்துட்டு நம்ம நல்லா வாழ்ந்தோம் அப்படின்னாலே போதும். அப்போது அவங்களுக்கு வந்து புரியும், நம்ம அமைதியாக இருந்துகிட்டே நல்லபடியாக எல்லா விஷயங்களையும் செஞ்சு முடிச்சிருக்கோம் அப்படின்னு. அமைதியாக இருக்கிற எல்லாரும் முட்டாள்கள் இல்லை அப்படிங்கிறத அப்போது அவங்க புரிஞ்சுப்பாங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன எல்லா விஷயமும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.